श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. ப்ரதிபஸ்தான பத்ததி ஸ்லோகம் 139. கைகேயி வரதான துர்தின நிராலோகஸ்ய லோகஸ்ய யத் த்ராணார்த்தம் பரதேன பவ்யமனசா சாகேதமானீயத ராமத்யாகசஹைரசஹ்யவிரஹம் ரங்கக்ஷிதீந்திரஸ்ய தத் பாதத்ராணமனன்யதந்திரபணிதே ராபீடமீடீமஹி. பதபதார்த்தம் யத் யாதொரு பாதுகையானது பவ்ய மனசா நல்ல மனதை உடைத்தாயிருக்கின்ற பரதேன பரதராலே கைகேயி கைகேயிக்கு வரதான வரங்கொடுத்ததாகிற துர்தின சூரியன் மறைந்த தினத்தினாலே நிராலோகஸ்ய வெளிச்சமில்லாமலிருக்கின்ற லோகஸ்ய லோகத்தினுடைய திராணார்த்தம் காப்பாற்றுவதற்காக சாகேதம் அயோத்தியா பட்டணத்தை ஆனீயத அடையும்படி செய்யப்பட்டதோ ராமத்யாக சகைஹி ஸ்ரீராமனை விட்டு பிரிந்ததை சகித்து கொண்டவர்களாலே அசஹ்ய விரகம் பொறுக்க முடியாமலிருக்கின்ற பிரிவை உடைத்தாயிருக்கின்ற அனன்ய தந்திர ஒருவரால் செய்யப்படாமலிருக்கின்ற பணிதேகே வாக்கான வேதத்திற்கு ஆபீடம் தலைக்கு அலங்காரமாயிருக்கின்ற தத்து அந்த ரங்கக்ஷிதீந்திரஸ்ய ஸ்ரீ ரங்கநாதனுடைய பாதத்ராணம் திருவடியை காப்பாற்றுகின்ற பாதுகையை ஈடீமகி ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம் அப்படின்னு சாய்க்கிறார். இப்போது ராமன் கிளம்பி காட்டுக்கு போனார், ஜனங்கள்லாம் அழுதா, திருப்பி பாதுகா அயோத்திக்கு எழுனா. அப்போது ராமன் ஞாபகம் வரும்போது மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் கண்ணிலேருந்து கண்ணீர் வந்தது அப்படின்னு நம்ம ஏற்கனவே ஒரு ஸ்லோகத்தில் பார்த்தோம். இப்போ சுவாமி இந்த ஸ்லோகத்தில் என்ன சாய்க்கிறார்னா, ராமன் போன போது அழுதா ஜனங்கள் எல்லாம், நீ திருப்பி வந்தபோது அழறத நிறுத்திட்டா அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒருவேளை இவ ராமன் போனதுக்காக அழலையோ, நீ கிளம்பி போயிட்டான்னு தான் அவள் அப்போவே அழுதாளோன்னு சந்தேகம் வந்த மாதிரி இந்த ஸ்லோகத்தை சுவாமி வடிவமைச்சிருக்கார். இப்போது இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இதோட உட்கருத்து தான் இதில் வந்து மேலோட்டமான அர்த்தம் இதுதான். கைகேயி வரம் வாங்கினா பரதனோட நல்ல மனசுனால அந்த துர்தினமானது மாறி பாதுகை உள்ளே வந்ததுனால வெளிச்சம் வந்தது. அப்பேற்பட்ட பாதுகையை வணங்குகிறேன்.
ராமனோட பிரிவை கூட சகித்து கொண்டவர்களால் உன்னோட பிரிவை சகிக்க முடியாமல் இருக்கே அப்படின்னு சொல்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இப்போ இதோட உட்கருத்துங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட ஹைலைட்டே ஆக்சுவலாக. இப்போ இதில் சில முக்கியமான பதங்களை சுவாமி உபயோகப்படுத்தியிருக்கார். அதாவது இதெல்லாம் நமக்கு வந்து வியாக்கியார்த்தாக்கள் எடுத்து கொடுத்தாதான் நமக்கு தெரியும் இதெல்லாம். துர்தினம் அப்படின்னு ஒரு வார்த்தை, சூரியன் மறைந்த தினத்தினாலே கைகேயி வரம் வாங்கினதுனால அந்த அயோத்திக்கே முழுக்க இருள் கவ்விர்த்து, அந்த அயோத்தியே ராமன் கிளம்பி போயிட்ட தினத்திலேருந்து முழுக்க இருள் சூழ்ந்த நாடு மாதிரி ஆயிடுத்து அப்படின்றத ரொம்ப பவர்ஃபுல்லாக யூஸ் பண்ணணுங்கிறதுக்காக சுவாமி தேர்ந்தெடுத்திருக்கிற வார்த்தை துர்தினம். ஏன்னா பவுண்டரீகபுரம் சுவாமி சாய்க்கிற சூரியன் கார்த்தால உதயமாகும் போது மேகங்கள் எல்லாம் மறைச்சு சூரியனே தெரியாமல் அந்த வெளிச்சமே தெரியாமல் ஒரு நாள் ஆரம்பிச்சதுன்னா அந்த தினமே துர்தினமா. அந்த மாதிரி துர்தினத்தில் சூரியனை பார்க்க முடியாத அளவு இருட்டு இருக்கக்கூடிய அந்த துர்தினத்தில் ஆச்சாரியாலாம் பிக்ஷை கூட எடுத்துக்க கூடாதாம். அப்பேற்பட்ட துர்தினமா அது. இப்போ சுவாமி அப்பேற்பட்ட பதத்தை தான் இங்கே போடுறார், கைகேயி வரம் வாங்கினதுனால அயோத்திக்கு ஏற்பட்ட துர்தினம் அப்படின்னு. ஆக அவ்வளவு கொடுமையான தினம் அது. அதனால தான் அந்த பவர்ஃபுல் வேர்டு. இப்போது இந்த மாதிரி இருள் சூழ்ந்து இருக்கக்கூடிய அந்த அயோத்தியை யார் வந்து வெளிச்சம் படுத்தினா, யாரால வெளிச்சம் உண்டாச்சு அப்படின்னா அது பாதுகையால் தான். இப்போது இதோட உட்கருத்தா என்ன சொல்ல வர்றார் அப்படின்னா, இப்போ இந்த கலிகாலம்ன்றது, இந்த கலியுகம்ன்றது அப்பேற்பட்ட இருட்டில் தான் அது மாதிரியான ஒரு உருவகப்படுத்துறது தான். ஏன்னா நம்மெல்லாம் முழுக்க அஜ்ஞானத்தில் இருக்கோம். ஒரு ஞானமே இல்லாமல் ஒரு பெருமாளை தெரிஞ்சுக்கிறதுக்கான வழிகளை கூட தெரிஞ்சுக்க முடியாத அளவுக்கு ஒரு இருட்டில் சூழ்ந்து இருக்கும். இப்பேற்பட்ட இந்த இருட்டில், இந்த கலியில் நமக்கு வெளிச்சத்தை யார் கொண்டு வரா அப்படின்னா நம்மளோட பாதுகையின் வடிவான நம்மாழ்வார் தான் கொண்டு வரார். இப்போது இந்த ஸ்தோத்திரத்தில் பாருங்கோ, அனன்யதந்திர பணிதேகே அப்படின்றார், ஒருவரால் செய்யப்படாததான வேதத்திற்கு அப்படிங்கிறார். ஆக வேதத்தோட தலையில் அலங்காரமாக ரங்கநாதனோட திருவடியான பாதுகையான நம்மாழ்வார், அவரை ஸ்தோத்திரம் பண்ணுறோம் அப்படின்னு அர்த்தம். அதாவது அமிர்தரஞ்சனியில் சுவாமி சாய்ப்பர், அப்படி நின்ற அமலன் படியெல்லாம் இப்படி எம் உள்ளத்துள் எழுதினார், எப்படியும் ஏறார் சுருதி ஒளியால் இருள் நீக்கும் தாராபதி அணையார்த்தாம் அப்படின்வர். அதாவது அப்படி நின்ற அமலன் படியெல்லாம், அப்பேற்பட்ட பெருமாள், அவருக்கான குணங்கள்லாம் முதல்ல சொல்லியிருப்பார். அப்படி நின்ற அமலன் படியெல்லாம் இப்படி என் உள்ளத்தில் எழுதினார். இப்பேற்பட்ட பெருமாளை தெரிஞ்சுக்கோங்கோன்னு நம்மளோட மனசில் எழுதினா. யார் அப்படி எழுதினா?
சுருதி ஒளியால் இருள் நீக்கும், அதாவது அந்த வேதத்தோட ஒளியினால நம்மளோட மனசுல இருக்கக்கூடிய இருளை நீக்கக்கூடியவா யாரு? தாராபதி அனையார்தாம், நட்சத்திரங்களுக்கு அரசனான சந்திரனை போன்ற ஆச்சாரியர்கள் அப்படின்னு வியாக்கியானம். ஏன் சந்திரன்னு சொல்கிறார்? இருளை நீக்கிறதுன்னா சூரியன் கூட சொல்லியிருக்கலாமேன்னா, சந்திரன் வந்து குளுமை, மனசுக்கு ஹிதமாக இருக்கிறது. அதனால இங்கே வந்து சுவாமி சாய்க்கிற இந்த அமிர்தரஞ்சனியில் அப்பேற்பட்ட ஆச்சாரியர் யார்? இருளை நீக்கக்கூடிய ஆச்சாரியர். அதே தான் இந்த ஸ்லோகத்திலேயே எடுத்திருக்கார். இப்போ இருளில் இருக்கிற ஜனங்களை அந்த சுருதி ஒளியால், அதனால தான் இங்கேயும் அந்த வார்த்தை அனன்ய தந்திர பணிதேகே, ஒருவரால் செய்யப்படாமல் இருக்கின்ற வாக்கான வேதத்திற்கு அந்த சுருதி ஒளியோட வெளிச்சத்தினால, ஸ்ருதியோட அந்த ஸ்ருதி ஸ்மிருதின்னு சொல்கிறோம் இல்லையா, அதோட வெளிச்சத்தை கொண்டு வந்து பாதுகை என்னும் நம்மாழ்வார் அவரை நம்ம வணங்கிறது தான் நமக்கு அந்த இருளை நீக்கும் அப்படின்னு சொல்கிற ஸ்லோகமாக இது அமைஞ்சிருக்கு. ஆக இங்கே கைகேயி அப்படின்றவளை கலிபுருஷனுக்கு சமமாகவும், பவ்ய மனசா அப்படின்னு பரதன், நல்ல மனசோட இருக்கக்கூடிய பரதன். ஏன்னா பரதன் தான் பாதுகையை திருப்பி அயோத்திக்கு ஏழை பண்ணின்னு வந்தார். அப்போ இந்த இடத்துல பரதன்றது நம்மளோட நாதமுனிகளை குறிக்கிற வார்த்தை. ஏற்கனவே நம்ம பார்த்துருக்கோம், பரதன்ற சப்தம் நாதமுனிகளை குறிக்கும்னு. ஆக பவ்ய மனசா அப்படின்னா அந்த ஹிதமான மனசோட, எல்லாருக்கும் நல்லது கொடுக்கணும் அப்படின்ற அந்த நல்ல மனசோட யார் திருப்பி நம்மாழ்வாரை நமக்கு கொண்டு வந்தா, யார் திருப்பி பாதுகையை ஏழை பண்ணிட்டு வந்தா? பரதன். பரதன் என்கின்ற நாதமுனிகள். எதை கொண்டு வந்து சேர்த்தா? பாதுகை என்ற நம்மாழ்வார். ஆக இதோட மேலோட்டமான அர்த்தமானது இருளை நீக்கக்கூடிய ஒளியாக பரதன் பாதுகையை ஏழை பண்ணிட்டு வந்தார். எப்பேற்பட்ட பாதுகை? வேதத்திற்கு தலைக்கு அலங்காரமாய் இருக்கக்கூடிய திருவடியை காப்பாற்றும் பாதுகை அப்படிங்கிறது. அதோட உட்கருத்து என்ன? இருள தவிக்கிற நம்மளை போன்ற இந்த ஜீவாத்மாக்களுக்காக நல்ல மனசோட பரதன் என்று சொல்லப்படும் நாதமுனிகள் நம்மாழ்வாரை நம்ம கிட்ட கொண்டு வந்து சேர்த்திருக்கார். ஆக அந்த நம்மாழ்வாரை சேவிக்கிறது தான் நமக்கான விமோச்சனம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்லோகமாக இது அமையர்தடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.